எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்ம அடகு வைத்த நகை, நிலம், வாகனம் எதுவாக இருந்தாலுமே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம அடகுல வைத்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை மீட்டெடுப்பதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே அனைவருக்குமே சந்தோஷமான, நிம்மதியான, கடனில்லாத வாழ்க்கையை வாழணும், அதே சமயத்தில் செல்வ வளமானது வீடுகளில் பெருகணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அப்படி அந்த விதத்தில் நம்மளுடைய அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு சில நேரங்களில் கடன் வாங்குவது, அப்படி இல்லைன்னா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் இல்லை நிலப்பத்திரம் எதையாவது ஒன்று அடகு வைத்து அதில் வரக்கூடிய பணத்தை வைத்து சமாளிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த முயற்சியானது நமக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சந்தோஷத்தை தந்தாலுமே பிறகு வரக்கூடிய நாட்களில் அது ஒரு பெரும் கஷ்டமாகவும் பெரும் கவலையாகவும் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த கவலை நம்ம மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னால் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதே சமயத்தில் மனமானது எப்பயுமே ஒரு சோர்வான நிலையில இருக்கும். இப்படி இந்த பிரச்சனைகள் முழுவதுமே தீர்வதற்கு நம்ம அடகுல வைத்திருக்கக்கூடிய பொருட்களை எப்படி மீட்டெடுக்கணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். வீடுகளில் ரொம்பவுமே சிறப்பான முறையில் பூஜைகள் செய்வது, மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லி நம்ம வீடே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு ரொம்பவுமே மங்களகரமாக இருக்கும். அப்படி அந்த மங்களகரமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம அடகுல வைத்திருக்கக்கூடிய தங்க நகைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நிலப்பத்திரமா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, அதை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம். அதே சமயத்தில் அந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான இந்த மன கஷ்டங்களும் நீங்குவதற்கு, அதுவும் குறிப்பிட்டு இந்த அடகுல இருக்கக்கூடிய நகைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது பொருளாக இருந்தாலும் சரி, அதை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அதற்கு அதிகப்படியான பலன் இருக்கு. அதனால முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. கட்டாயமாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே செய்யலாம். நீங்கள் தனியாக வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் கட்டாயமாக வாங்க வேண்டியது இருக்கும். அதை மட்டும் நீங்கள் முன்னாடி நாளே தயார் செய்து வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே பெரும்பாலும் நம்மளுடைய வீடுகளில் இருக்கும். அதனால் இந்த பொருட்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது புதுசாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். புதுசாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் முந்தின நாளே இந்த நவதானியங்கள் வாங்கும் பொழுது அந்த பொருட்களையும் சேர்த்து வாங்கிக்கோங்க.
இப்போ இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி. இந்த மஞ்சள் நிற துணியானது நீங்கள் காட்டன் துணி பயன்படுத்தலாம், இல்லைனா பட்டு துணி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி அந்த துணியை நீங்கள் கொஞ்சமாக பன்னீர் தெளித்து விட்டுருங்க. பன்னீரில் நீங்கள் முழுவதுமே முக்கிய எடுக்க வேண்டாம், பன்னீரை தெளித்து விட்டுருங்க. இப்படி பன்னீர் தெளிக்கப்பட்ட இந்த மஞ்சள் நிற துணியை வந்து உங்கள் வீட்டோட பூஜை அறையில், அதுவும் குறிப்பிட்டு நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்வீங்க அப்படின்னு சொன்னாலும் செய்யலாம், இல்லை சாயந்தர நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது நீங்கள் இந்த பூஜைகள் எல்லாமே செய்வீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மாதிரி மஞ்சள் நிற துணியை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக பன்னீர் தெளித்து விட்டுட்டு அதில் நம்ம அடுத்ததை சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 1 ரூபாய் நாணயம். பொதுவாகவே இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம வீடுகளில் அர்ச்சனை செய்யும் பொழுதும் சரி, இல்லை 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரங்களும் சரி, அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிலிருந்து எழக்கூடிய மங்கள ஓசையானது நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரை வரவழைக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த மஞ்சள் நிற துணியில் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சளும் குங்குமமும் சேர்க்கணும். இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கிழங்கு. நீங்கள் குண்டு மஞ்சள் பயன்படுத்தலாம், இல்லைனா விரலி மஞ்சள் பயன்படுத்தலாம். எது உங்கள் வீடுகளில் இருக்கோ அந்த மஞ்சளை நீங்கள் இந்த மஞ்சள் நிற துணிக்கு மேலே வைக்கணும். அடுத்ததாக நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி நவதானியங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கண்டிப்பாக இந்த மஞ்சள் துணிக்கு மேலே வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதனால் நம்ம இந்த பொருட்கள் எல்லாமே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வைக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயமானது நம்மளுடைய குலதெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு வைக்கணும். அதே மாதிரி மஞ்சள் கிழங்கானது நமக்கு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தோஷங்கள் நிவர்த்தி பெறுவதற்காக இந்த மஞ்சள் கிழங்கானது வைக்கிறோம். அதே மாதிரி நவதானியங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முற்றிலுமே நீங்குவதற்காக நம்ம இந்த நவதானியங்களை இந்த மஞ்சள் துணிக்கு மேலே வைக்கணும். நம்ம ஒவ்வொரு பொருளையுமே வைக்கும் பொழுது, அதாவது இப்போ நம்ம மஞ்சள் கிழங்கு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டே வைக்கணும். அதே மாதிரி நவதானியங்கள் வைக்கும் பொழுது நவகிரக தோஷங்கள் முற்றிலுமே தீரணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே வைக்கணும். இப்படி நம்ம இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து வைத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு மூட்டையாக தயார் செய்து வச்சுக்கோங்க. இப்படி இந்த மூட்டையை நீங்கள் தயார் செய்து வச்சதுக்கு அப்புறமா அடுத்தது செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடகுல வைத்ததுக்கு சான்றாக கொடுக்கப்பட்ட ரசீது இருக்கும் இல்லைங்களா, அந்த ரசீதை ஒரு தட்டுக்கு மேலே வச்சுட்டு நம்ம தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த மூட்டையை அந்த ரசீதுக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு நம்ம மனசுக்குள்ள இந்த அடகுல இருக்கக்கூடிய பொருளானது நான் எப்பாடுபட்டாவது மீட்டெடுப்பதற்குண்டான அருளானது பிறக்கணும் அப்படிங்கிறத மனசுல வேண்டிக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்துல நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான அருளும் பிறக்கணும் அப்படிங்கிறதையும் நினைச்சுக்கணும். இப்படி நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கட்டாயமா நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான அருளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க. அதே சமயத்துல அந்த செல்வ வளத்தை பயன்படுத்தி நம்ம அடகுல வைத்திருக்கக்கூடிய பொருட்களை மீட்டெடுப்பதில் எந்த விதமான தடைகளும் ஏற்படாத வண்ணம் இந்த பரிகாரமானது நமக்கு என்னன்னைக்குமே துணை நிற்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இப்படி நம்ம இந்த மூட்டையை தயார் செய்து வைத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய பூஜைகள் எல்லாமே நிறைவு பெற்றதுமே நம்ம தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சு நம்மளுடைய பூஜையை நிறைவு செய்ததுக்கு அப்புறமா இந்த மூட்டையானது நம்ம வீட்டோட பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். அதை நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த ரசீதை மட்டும் நீங்கள் எப்பயும் போல பத்திரப்படுத்தி வைப்பது போல வச்சுக்கலாம். இப்படி இந்த பரிகாரமானது நீங்கள் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வசதிப்படும் சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த வெள்ளிக்கிழமையில தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய 9 வெள்ளிக்கிழமைகள் இதே மாதிரி செய்துக்கிட்டே வாங்க. பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஏதாவது ஒரு வாரம் உங்களுக்கு தடைப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த தடைப்படக்கூடிய வாரத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக்காம 9 வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்துக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு வாரமுமே இந்த மூட்டையானது நம்ம புதுசாக தயார்படுத்தணும். பழைய மூட்டையை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுடலாம். அப்படி இல்லைனாக்கா யாருடைய காலுமே படாத இடத்துல நீங்கள் ஒரு கவரில் போட்டு விட்டுடலாம். இப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒவ்வொரு வாரமுமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த நைவேத்தியங்களை செய்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. சர்க்கரை பொங்கல் செய்யலாம் ஒரு வாரம், ஒரு வாரம் பால் பாயாசம் செய்யலாம், ஒரு வாரம் கேசரி செய்யலாம். எது உங்களுக்கு செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த நைவேத்தியங்களை செய்து வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம அடகுல வைத்த பொருட்களை மீட்டெடுப்பதற்குண்டான எளிய முறையான பரிகாரத்தை இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய 9 வெள்ளிக்கிழமைகள் எப்படி நம்ம வீட்டோட பூஜை அறையில் செய்யணும், எந்த குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து வைத்து பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து அடகுல வைத்த பொருட்கள் அனைத்தையுமே மீட்டெடுத்து நல்ல ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.